அனைவருக்கும் Akila Jwalaவின் அன்பு வணக்கங்கள்.
சமீபத்தில் தினமலர் நாளிதழில் சிந்தனை களம் அப்படிங்கிற பகுதியில் ஓய்வு பெற்ற காவல்துறை கண்காணிப்பாளர் திரு மா கருணாநிதி அவர்கள் எழுதிய ஒரு கட்டுரையை படித்தேன்.
இந்த கட்டுரை வளர்ந்து வருகின்ற இளம் தலைமுறைக்கு மட்டுமல்ல, நம் எல்லோருக்கும் தேவையான கட்டுரை என்று தோன்றியதால அந்த கட்டுரையை உங்களோட பகிர்ந்து கொள்ளலாம்னு நினைக்கிறேன். கட்டுரையை படிக்கலாமா? வாழ்வின் முன்னேற்றத்திற்கு வழிவகுக்கும் சவாலான நல்ல விஷயங்களை ஏற்றுக்கொள்ள துணிவு வேண்டும். அதே நேரத்தில் தற்காலிக சந்தோஷத்துக்காக, கவர்ச்சியாக காட்டப்படும் லாபத்துக்காக நாம் தலையசைத்து ரகசியமாக ஏற்றுக்கொள்ளும் சில விஷயங்கள் அம்பலப்பட்டால் அவப்பெயரையும் அவமானத்தையும் ஏற்படுத்தும் என்று தெரிந்தால் அதை செய்ய நம்மை தூண்டுபவர்கள் எத்தனை பெரிய ஆளாக இருந்தாலும் வேண்டாம் என்று மறுக்கும் துணிவு வேண்டும். இப்படி ஆரம்பிக்கிறது அந்த கட்டுரை. உடல் எடையை குறைக்க மிகச் சுலபமான நல்ல பயன் தரும் ஒரு உடற்பயிற்சி. வேண்டாம் முடியாது என்னும் சொல்லும் விதத்தில் தலையை இடமிருந்து வலதுபுறமும் வலமிருந்து இடதுபுறமும் திருப்பும் பயிற்சிதான். இனிப்பு மற்றும் சுவையான உணவுகளை அளவுக்கு அதிகமாக தின்று கொழுத்து போவதை விட வேண்டாம் என்று தலையசைத்தால் உடல் தேறும். இதே பயிற்சிதான் போதை, மது மற்றும் இன்ன பிற சமாச்சாரங்களுக்கும். போதை மற்றும் புகைப்பிடிக்கும் பழக்கத்தை ஒவ்வொருவரும் நண்பர்களின் கட்டாயத்தால் தான் துவங்கி இருப்பார்கள். இந்த பழக்கம் உள்ளவர்கள் நன்றாக நினைவு கூர்ந்தால் அவர்கள் உபயோகித்த முதல் சிகரெட், முதன் முதலாக அருந்திய மது, உட்கொண்ட போதைப் பொருள் ஆகியவை நிச்சயமாக அவர்களின் நண்பர்கள் விலை கொடுத்து வாங்கி அன்பாக கொடுத்ததாகத்தான் இருக்கும். நண்பனின் அழைப்பை புறக்கணித்தால், அவனுடைய மகிழ்ச்சி கொண்டாட்டத்தில் பங்கேற்க தவறினால் அவனுடைய நட்பு பாதிக்கப்படுமோ என்ற அச்சத்தில் வேண்டாம் முடியாது என சொல்ல தயங்கி பின்னாளில் அந்த பழக்கத்துக்கு அடிமையாகிவிட்டதாகத்தான் இருக்கும். இதனால் அவர்கள் மீது அன்பும் நலனின் அக்கறை கொண்ட பெற்றோர்களுக்கு மனக்கலக்கம்தான் மிச்சம். இதே சமயத்தில் இதே இளைஞர்கள் கல்வியிலும் உத்தியோகத்திலும் தொழில் செய்வதிலும் கிடைக்கும் நல்ல வாய்ப்புகளை வேண்டாம் முடியாது என்று உதறி தள்ளி தன்னுள் இருக்கும் திறமைக்கு அநீதி இழக்கின்றனர். இவர்கள் அனைவருமே சிந்திக்க இயலாத அறிவிலிகளாக, சிந்திக்க மறுக்கும் பிடிவாதக்காரர்களாக, சிந்திக்க துணியாத கோழைகளாக இருப்பதை நாம் பார்க்க முடியும். சமீப காலமாக மிகப்பெரிய அளவில் பேசப்பட்டு வருவது திரைத்துறையில் நிலவும் பாலியல் தொல்லைகள். இது தொடர்பாக ஒரு நடிகை அளித்திருக்கும் பேட்டியில் தன்னை அணுகி சம்மதம் கேட்ட ஒரு தயாரிப்பாளருக்கு தன் காலணியின் அளவை குறிப்பிட்டு அச்சுறுத்தி அனுப்பியதாக தெரிவித்திருந்தார். மிக துணிச்சலான அந்த செயல்தான் பெண்களின் பாதுகாப்புக்கான ஆயுதம். எல்லா பெண்களிடமும் அது இல்லாமல் இருப்பதுதான் சபல புத்தி பெண் பித்தர்களுக்கு ஏற்படும் துணிவிற்கு காரணமாக அமைந்து விடுகிறது.
நான் சாஸ்திரி நகர், தற்போதைய பெசன்ட் நகர் காவல் நிலையம் காவல் நிலைய ஆய்வாளராக இருந்தபோது விடியற்காலை நேரத்தில் மாமல்லபுரம் பகுதியில் வரும் வாகனங்களை தணிக்கை செய்வோம். அதில் சில இளம் வயது நடிகையர் வருவர். அவர்களிடம் சந்தேகத்தின் அடிப்படையில் விசாரித்தால் முதலில் செயற்கை துணிச்சலுடன், என்ன சார் இப்படியெல்லாம் கேட்கிறீங்க, ஷூட்டிங் போயிட்டு வரோம் சார் என்று குரலை உயர்த்தி பேசுவார்கள். எங்கே ஷூட்டிங், யார் director, production manager phone number என்ன என கேள்விகள் கேட்க துவங்கும் போது பதில் சொல்ல முடியாமல் கண் கலங்கியபடி, உங்களுக்கு தெரியாதா சார், இதுக்கு சம்மதிக்கலைன்னா இந்த துறையில நிக்க முடியுமா என்பர். திரைத்துறை மட்டுமல்ல, பல்வேறு துறைகளிலும் இதே நிலைதான். உயர் பொறுப்பில் செல்வாக்குடன் இருப்பவர்களுக்கு தன் கீழ் பணிபுரியும் பெண்களின் இயலாமையை அல்லது அறியாமையை தவறாக பயன்படுத்திக் கொள்ளும் பொழுது தான் இழைக்கும் அநீதியும் சந்திக்கப் போகும் அவமானமும் சிந்தனைக்கு வருவதில்லை. திட சிந்தனை உள்ள பெண்கள் முடியாது என சொல்வதில் தீவிரமாக இருப்பர். பலவீன செயல்பாடு கொண்டுள்ள பெண்கள் தங்களின் அவசர முடிவாலும் தற்காலிக சந்தோஷத்திற்காகவும் சம்மதம் தெரிவித்து பின் பிரச்சனையில் சிக்கியதும் அல்லல் படுகின்றனர். ஏமாற்றியவன் வீட்டின் முன் தீக்குளிக்கின்றனர். மணமான பெண்களில் சிலர் மனக்கட்டுப்பாட்டை இழந்து தவறான உறவிற்கு தலையசைத்து விஷயம் வெளிப்பட்டதும் விபரீத செயல்பாடுகளில் ஈடுபடுகின்றனர். கணவனை கொல்வது அல்லது குழந்தையை கொல்வது என்று துணிந்து விடுகின்றனர். இறுதியில் வாழ்நாள் முழுவதும் கம்பி எண்ணும் நிலை ஏற்படுகிறது. லஞ்சம் வாங்குவதும் இது போன்ற செயல்பாடுதான். முடியாது, வேண்டாம் என்ற இரண்டு சொற்கள் மேற்படியான அனைத்து ஆபத்திலிருந்தும் நம்மை காத்து நிற்கும். அதே சமயம் நியாயமான கடமையை செய்ய முற்படும் பொழுது முடியாது என்று சொன்னால் நிலை என்னாகும் என்று யோசித்து பாருங்கள். வேண்டாம், முடியாது என்ற வார்த்தைகளை தவிர்க்க வேண்டிய இடத்தில் தவிர்த்து உபயோகப்படுத்த வேண்டிய நேரத்தில் உபயோகித்து வெற்றி காண்பதே சால சிறந்தது. அப்படி வெற்றி கண்டவர்களில் நானும் ஒருவன் என்பதில் பெருமை கொள்கிறேன். பதவியை ஏற்க தெரிந்தவர்களுக்கு படோடபத்தை மறக்க தெரிய வேண்டும், மரியாதையை ஏற்க தெரிய வேண்டும், மமதையை மறுக்க தெரிய வேண்டும் என முடிகிறது இந்த கட்டுரை. நிச்சயம் இந்த சிந்தனை கள என்னும் தலைப்பில் அமைந்திருக்கும் இந்த கட்டுரை ஒவ்வொருவரும் படித்து பயன்பெற வேண்டிய அவசியம் இருப்பதால் இதை உங்களுடன் பகிர்வதில் மனதார மகிழ்ச்சி அடைகிறேன். நன்றி.